தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. காஞ்சிபுரம் மாவட்டம் நம்பர் இரண்டு கிளார் கிராமத்தில் சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கும் முன்பு பழமையான சிறப்பு பெற்ற ஆலயத்தின் மூலவராக அருள் தரும் ஸ்ரீ அறம்வளர் நாயகி உடனுறை அருள்மிகு அகத்தீஸ்வரர் ஆலயத்தின் சிறப்புதனை அறிந்து கொள்வோம். இந்த ஆலயத்தின் மிகச் சிறப்பாக நானூற்றி முப்பத்தி இரண்டாவது லிங்க திருமேனியும் பதினாறு பட்டைகளையும் உடைய சோடச மகாலிங்கம் சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கும் முன்பாக பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. காஞ்சி மகான் மகா பெரியவர் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபாடுகள் செய்துள்ளார்கள். மேலும் ராமேஸ்வரம், சுசீந்திரம் போன்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு அடுத்து இங்குதான் மூலிகைகளால் ஆன நந்தியம்பெருமான் அருள் பாலிக்கிறார். மூலவருக்கு பின்புறம் ஒரே கல்லினால் செய்யப்பட்ட பிரம்மாண்டமான சோமாஸ்கந்தர் அருள் பாலித்து வருகிறார். சப்தநாத கல்லினால் ஆன மகாகுரு அகத்தியர் மற்றும் லோபாமுத்திரை அம்பாள் ராஜ அலங்காரத்தில் அமர்ந்த கோலத்தில் அருள் பாலித்து வருகின்றனர். காஞ்சி புராணத்தில் இந்த ஸ்தல சிறப்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. காஞ்சியின் மேற்கு துவக்கமான வேகவதி ஆற்றின் வடக்கு கரையில் உள்ள கிளை ஆறுதான் கிளார் கிராமமாக அகத்தியர் தடாகத்தின் தென்கரையில் பசுமையான நிலங்களின் மத்தியில் அமையப்பெற்றுள்ளது. இந்த ஆலயத்தின் இதர மூர்த்திகள் ஸ்ரீ தர்ம கணபதி, ஸ்ரீ பாலமுருகர், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ லிங்கோத்பவர், ஸ்ரீ பிரம்மா, ஸ்ரீ சண்டிகேஸ்வரர், ஸ்ரீ காலபைரவர், நவக்கிரகங்கள், நாகர்கள், மகா மூலிகையால் உருப்பெற்ற ஸ்ரீ நந்தியம்பெருமான், ஸ்ரீ மகா குரு அகத்தியர் மற்றும் உடன் உரை லோபாமுத்திரை அம்பாள் அருள் பாலித்து வருகின்றார்கள். இந்த ஆலயத்தின் ஸ்தல விருட்சம் வெள்ளருக்கம் வன்னி மரம். இங்குள்ள வெள்ளருக்கு செடியில் தொட்டில் கட்டி வழிபாடுகள் செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆண் பெண் இருபாலரும் வன்னி மரத்தில் திருமாங்கல்ய கயிறு கட்டி நெய் தீபம் ஏற்றி வர நல்ல வரனமைந்து சிறப்பான வாழ்க்கையும் அமைகிறது. கல்வியில் சிறக்க, உத்தியோகத்தில் மேன்மையுற மாணவர்கள் ஆலயத்தில் உழவார பணி செய்து மேன்மை அடைகின்றனர். அவரவர்களுக்கு உகந்த நாட்களில் நெல்லிக்கனி சாறு, தேன் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்வது மிகவும் சிறந்த பலனை தருகிறது.
மேலும் இந்த ஆலயத்தின் சிறப்பாக ஆண்டுக்கு இருபத்தி ஐந்து பிரதோஷ வழிபாடுகள் மற்றும் பதிமூன்று ஆயில்ய நட்சத்திர பூஜைகள், ஆறு நடராஜர் அபிஷேகம் நடைபெறுகிறது. எனவே பக்தர்கள் தங்களின் நிரந்தர வருமானம் கருதியும் வேண்டுதல்களை நிறைவேற்றவும் பிறந்த நாள், திருமண நாள் விரும்பும் தேதியை குறிப்பிட்டு சிறப்பான நாட்களில் பூஜைகள், அர்ச்சனைகள், ஆராதனைகள், அபிஷேக பூஜைகள் செய்து தங்கள் வாழ்வு வளம் பெறவும் ஆலய வளர்ச்சிக்கு பேர் உதவியும் நல்கும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றார்கள். இந்த ஆலயத்தின் சிறப்பினை அறிந்து ஜப்பானின் தலைநகர் டோக்கியோவைச் சேர்ந்த தொழில் அதிபர் கோபாலப்பிள்ளை மற்றும் சுப்பிரமணியம் தலைமையில் நாற்பத்தி நான்கு சிவனடியார்கள் வந்திருந்து உலக நன்மை வேண்டியும் மகா ருத்ரயாகம் நடத்தி சிறப்புற பலன் பெற்றார்கள். ஆலய நிர்வாகி மோகன்ராஜின் தலைமையில் பூஜைகள் ஏற்பாடுகள் செய்து தரப்படுகிறது. பேரன்புடைய சிவனடியார்களுக்கும் பக்தகோடி பெருமான்களுக்கும் வணக்கம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதி மூலம் நட்சத்திரம் அமிர்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கும் மேல் பத்து முப்பது மணிக்குள் தனுசு லக்னத்தில் சம்பத்சாரபிஷேகம் மற்றும் திருக்கல்யாண மகோத்சவம் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த கிளார் கிராமத்தில் பேராற்றலுடன் வீற்றிருக்கும் பரம்பொருள் சர்வலோக சரண்யன் ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியான கைலையம்பதி அருள்மிகு ஸ்ரீ அகத்தீஸ்வரர் எம்பிரானுக்கும் சர்வலோக நாயகியான இமயான் மலைமகள் பார்வதி அம்மை அருள் தரும் அறம் வளர் நாயகி எம்பிராட்டிக்கும் தெய்வீக திருக்கல்யாணம் செய்ய எல்லாம் வல்ல அருள் தரும் அன்னை ஸ்ரீமதி அறம்வளர் நாயகி உடனுரை அருள்மிகு அகத்தீஸ்வரர் திருவருளாலும் தேவாதி தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள், அறுபத்து மூன்று நாயன்மார்கள் நந்தியம்பெருமான் முன்னிலையில் நிச்சயிக்கப்பட்டு நடைபெறும் அம்மை அப்பர் திருக்கல்யாண வைபவத்தில் தாங்கள் தங்கள் குடும்பத்தார் சகிதம் கலந்து கொண்டு குருவருளும் திருவருளும் பெற்று வாழ்வில் நலமும் வளமும் பெற்று சகல சம்பத்துக்களுடன் வாழ அன்புடன் அழைக்கின்றோம். காலை எட்டு மணிக்கு கோ பூஜையுடன் நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றன.
எட்டு பதினைந்து மணிக்கு விக்னேஸ்வர பூஜை, தேவதா அனுஜை, மகா அபிஷேகம், யாகசாலை பூஜை, யாக வேள்வியுடன் காலை ஒன்பது முப்பது மணிக்கு சங்காபிஷேகம் நடைபெறவுள்ளது. காலை பத்து மணிக்கு மகா பூர்ணாகுதி, கடம் புறப்பாடு, வருஷாபிஷேகம், தீப ஆராதனை மற்றும் பிரசாதம் வழங்குதல். காலை பத்து முப்பது மணிக்கு அன்னதானம் நடைபெறும். காலை பதினோரு மணி அளவில் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம் கல்வெட்டு திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. அன்று மாலை ஆறு மணிக்கு விக்னேஸ்வர பூஜை, திருக்கல்யாண வைபவம், மாலை ஏழு மணிக்கு பஞ்சமூர்த்திகள் திருவிதி உலாவுடன் நடைபெறவுள்ளது. அருள்மிகு பட்டுவதனாம்பிகை சமேத ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் சிவபூதகண திருக்கைலாய வாத்தியக்குழு பெருநகர் மற்றும் சாம்பசிவனார் சிவபூதகண சிவவாத்திய குழு மானாம்பதி ஆகியோரின் கைலாய வாத்தியமுடன் விழா நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. வருக வருக, அம்மையப்பனின் அருளாசியை பெற்று உய்க. ஆலயத்தின் இருப்பிடம் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் பாலுச்செட்டி சத்திரம் பஸ் நிறுத்தத்திலிருந்து திருப்புட்குழி மற்றும் முசரவாக்கம் வழியாக கிளார் கிராமத்திற்கு வரலாம். காஞ்சியிலிருந்து சுமார் பதினாறு கிலோமீட்டர், பாலுச்செட்டி சத்திரத்திலிருந்து ஆறு கிலோமீட்டரில் உள்ளது இந்த ஆலயம். நேரடி பஸ் வசதியும் உள்ளது. காஞ்சி களத்தூர் பஸ்ஸில் ஏறி கிளாருக்கு வரலாம். தினமும் காலை எட்டு முதல் பனிரெண்டு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் ஆலயம் நடை திறந்திருக்கும். மேலும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் மூன்று ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஒன்று மற்றும் ஒன்பது ஆறு ஏழு ஏழு ஆறு ஐந்து இரண்டு மூன்று ஒன்பது ஆறு என்ற எண்ணுக்கு நேரடி தொடர்பு கொண்டு விவரம் அறியலாம். பெரும் மதிப்பிற்குரிய சிவனடியார்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் தாழ்மையான வேண்டுகோள். திருக்கல்யாண வைபவத்திற்கு தேவையான திருமண மாலைகள், அபிஷேக திரவியங்கள், சாத்துப்படி மாலைகள், வஸ்திரங்கள், திருமாங்கல்யம் மற்றும் அன்னதானம் உபயம் செய்யுமாறு பக்தர்களை பணிவுடன் தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். என்றும் தங்களின் ஆலய திருப்பணி குழுவினர்கள், கிளார் கிராம பொதுமக்கள்.
நினைவார் நினைய இனியான் பணியார் மலர்தூய் நித்தலும் கணையார் விடையொன்று உடையான் கங்கை திங்கள் கமல் கொன்றை புனைவார் சடையின் முடியான் கடல் சூழ் புறவம் பதியாக எனையாள் உடையான் இமையோர் ஏத்த உமையோடு இருந்தானே. ஓம் நமச்சிவாய. சிவாய நமவோம். திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.